ஆணவ படுகொலை செய்தவர்களுக்கு ஆதரவாக களத்தில் வந்து இருப்பது திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்கள். இது எவ்வளவு வெட்கக்கேடு திமுகவுக்கு. திமுக வெட்கி தலைகுனிய வேண்டாமா?
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
கவினுடைய குடும்பத்துக்கு உயிருக்கு ஆபத்துன்னு தகவல்கள் வருகின்றன. தலித் குடும்பம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த குடும்பம், மகனை இழந்து தவிக்கிற அந்த தாய் தந்தையர் உயிர் பாதுகாப்பு கேட்டு முதலமைச்சரை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். நம்முடைய திருமா அவர்கள் தான் வந்து அவர்களை அழைத்து கொண்டு போய் முதலமைச்சரை பார்த்திருக்கிறார். கொலை குற்றம் சுமத்தப்பட்டு உள்ளவர்கள் வந்து ரெண்டு பேருமே போலீஸில் இருக்கிறதால நேச்சுரலி அந்த ஆபத்து அதிகமாகத்தான் செய்யும்.
ஏற்கனவே ஒரு பையனை பறி கொடுத்துட்டு இன்னும் ஆபத்துல இருக்காங்க.
என்ன ஆபத்தில் தான் அவங்க இருக்காங்க. அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அம்மாவை அரெஸ்ட் பண்ணல. பட் அவங்க போலீஸில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அதுவும் அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க தான் செய்யும். இப்போ இந்த பயம் என்பது நியாயமானது. சாதி வெறி தமிழ்நாட்டில் தலைவிரிச்சாடுது. திராவிட இயக்கங்கள் தோற்றுப்போன இடம் என்று நாம் இதை சொல்லலாம். நாங்குநேரியில் பதிமூணு வயசு பையனை பதினேழு வயசு பையன் வெட்டினது எதுக்காக? சாதி வெறியில தானே வெட்டினாங்க. இந்த கயிறு கட்டிட்டு வரான் ஸ்கூலில். திராவிட இயக்கங்கள் தோற்று போய் கொண்டிருக்கக்கூடிய இடம் சாதி.
சாதி
ஆணவ படுகொலைகளை எதிர்த்து நாங்கள் களத்தில் இறங்கி போராடினால் எங்களுக்கு எதிராக வந்து நிற்கக்கூடியவர்களில் திராவிட க இயக்கங்களை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். திமுக, அண்ணா திமுக, திகாகாரன் கூட வந்து நிற்கிறான். அப்போ என்ன சமுதாயம் சாதியவாதத்தோடு போய் நிற்கிறாங்க.
சாதியவாதத்தோட நிற்கிறான்.
ஜாதி என்பது தலைவிரித்தாட ஆரம்பித்திருக்கிறது. kavin விவகாரத்தை நம்ம அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் அவங்க பாதுகாப்பு கேட்டு மகனை இழந்த குடும்பம் பாதுகாப்பு கேட்டு போகுதுன்னா அப்பா செத்தாலும் பத்தாது எங்களுக்கு, குடும்பத்தையும் அழிப்புன்ற ஜாதி வரியாமல் இருக்குது. நாளைக்கு இன்னொரு தலித்துக்கு ஒரு நான் தலித்தை கல்யாணம் பண்ணி கொள்ளக்கூடாதுன்ற எண்ணம் தானே அது. இந்த இந்த போக்கு எவ்வளவு ஆபத்தானது. சாதி பெயரை தன் பின்னால் போட்டுக்கொள்ளாத ஒரு சமூகத்தில் சாதி பெயரை போட்டுக்கொண்டு ஒரு ட்ரெண்டு வளருதுன்னா அதை தான் பேசணுமே ஒழிய அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய ட்ரெண்டை பேச முடியாது. ஒரு சமூகம் அதை கொண்டாடுதுன்னா இது எவ்வளவு ஆபத்தான போக்கு,
கொலைகாரன் ஒரு சமூகம் கொண்டாடுதுன்னா அது எவ்வளவு ஆபத்து.
எவ்வளோ ஆபத்தான போக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த இடத்துல கீழே இறங்கி போராட வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் மௌனமாக இருக்கிறது?
தோல்
திமுக அரசை கூட நான் மன்னிச்சுக்கிறேன். தேர்தலில் நிற்கிறது, எவன் கூடயா சேர்றது, ஜெயிக்கிறது, அதிகாரத்துக்கு வர்றது, அனுபவிக்கிறது, சோழல் வழக்கு காரில் போகிறது, இதுதான் உங்களுக்கு நோக்கமா? இது அடிப்படையில் ஒரு சமுதாய இயக்கம். திமுகன்றது அடிப்படையில் ஒரு சமுதாய இயக்கம். ஏன்னா சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, திமுகவால் எப்படி சாதியை ஒழிக்க முடியும்னு கேட்குறாங்க. சாதியை எப்படி திமுக ஒழிக்க முடியும், நாங்களா அதோட பிறப்புக்கு காரணம்ன்றாங்க. நீங்கள் பிறப்புக்கு காரணம் இல்லை, அப்படி யாருமே சொல்லலை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்பொழுது அரசு என்ன செய்யுதுன்றது ஒரு கேள்வினா, கட்சி என்ன செஞ்சதுன்றது இன்னொரு கேள்வி. எல்லாரும் அரசாங்கத்தோட செயல்பாடை மட்டும்தான் குறை சொல்றாங்க. திமுகன்ற கட்சி ஏன் ஒரு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை மார்க்சிஸ்ட் கட்சி வச்சிருக்க மாதிரி திமுக இல்லை? அவர் சொல்றாருல, சண்முகம் சொல்றாருல, ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நாங்கள் களத்துல இறங்கி போராடும் பொழுது எங்களுக்கு எதிராக ஆணவ படுகொலை செய்தவர்களுக்கு ஆதரவாக களத்தில் வந்து இருப்பது திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்கள். இது எவ்வளவு வெட்கக்கேடு திமுகவுக்கு. திமுக வெட்கி தலைகுனிய வேண்டாமா?
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Sir, ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலினை கவினினுடைய தந்தை, ஆணவ படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட கவினின் தந்தையை திருமாவளவன் உள்ளிட்டோர் அழைத்து சென்று பார்த்துருக்காங்க. சிஎம்மோட அந்த ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதற்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பெல்லாம் பேசியிருந்தாங்க. இது குறித்த உங்களுடைய பார்வை?
ஆமாங்க, அங்கே நிலைமை மோசமாக இருக்குது. அந்த பையன் பாவம், அந்த கவினுடைய குடும்பத்துக்கு உயிருக்கு ஆபத்துன்னு தகவல்கள் வருகின்றன. தலித் குடும்பம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த குடும்பம், மகனை இழந்து தவிக்கிற அந்த தாய் தந்தையர் இன்னைக்கு உயிர் பாதுகாப்பு கேட்டு முதலமைச்சரை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். நம்முடைய திருமா அவர்கள் தான் வந்து அவர்களை அழைத்து கொண்டு போய் முதலமைச்சரை பார்த்திருக்கிறார். ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தனியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வலுத்து கொண்டிருக்கிறது. விரைவில் முதலமைச்சர் அந்த சட்டத்தை இயற்றுவார் என்றுதான் தகவல்கள் வருகின்றன.
ஓகே
முதலமைச்சர் கருத்துரு அளவில் ஒப்புக்கொண்டார் என்றுதான் நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வருகின்றன. அதுக்கான டிராஃப்டெல்லாம் கவர்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருப்பதாக நான் அறிகிறேன். அது ஒரு நல்ல முயற்சி. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், இந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது வரவேற்கத்தக்கது.
ஓகே
நிச்சயமாக முதலமைச்சர் பாராட்டுக்குரியவர். தலித் மக்கள் மத்தியில் திமுக இருக்கக்கூடிய அதிருப்தியை பெருமளவில் போக்குவதற்கு இது உதவும் என்று நாம் நம்பலாம். kavin விஷயம் வந்து அவங்க அந்த பையனை, அந்த இளைஞனை இழந்து வாடக்கூடிய அந்த குடும்பம், வாழ வேண்டிய அந்த இளைஞன் கொல்லப்பட்டிருக்கிறான், சாதி வெறியால் கொல்லப்பட்டிருக்கிறான். அந்த விவகாரம் சிபிசிஐடி விசாரணையில் இருக்குது. அந்த அம்மா அவங்க மா அவங்க காவல்துறை ஆய்வாளராக, உதவி ஆய்வாளராக இருக்காங்க. அந்த கொ கொலையாளியுடைய கொலை குற்றம் சாட்டப்பட்ட அந்த சுர்ஜித்துடைய அம்மா, அவங்களிடம் அவங்கள அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணாங்க, ஆனால் அம்மாவை அரெஸ்ட் பண்ணலை. அரெஸ்ட் பண்ணு நம்ம சொல்லலை. அரெஸ்ட் பண்ண வேண்டியது வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸரோட வேலை. சுப்ரீம் கோர்ட்டே நினச்சாலும் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்ல முடியாது. சமீபத்தில் இந்த பூவை மூர்த்தி விஷயத்தில் வந்து ஏடிஜிபி ஜெயராம் கைது பண்ணணும்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் உத்தரவு போட்டப்போ அவர் அப்பீலுக்கு போனப்போ சுப்ரீம் கோர்ட் சொன்னது வந்து, அந்த ஜட்ஜு சொன்னது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, பதினெட்டு ஆண்டுகள் நாங்கள் நீதிபதியாக நான் இருக்கிறேன், இந்த ஒரு அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருப்பது எனக்கு இப்போ தான் தெரிய வந்ததுனார். யார் ஒருவரையும் கைது செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் நீதிபதிகளுக்கு கிடையாது. அது விசாரணை அதிகாரியோட வேலை, கைது செய்யணுமா வேணாமா. ஆகவே சுர்ஜித் அம்மாவை ஏன் கைது செய்யலைன்னு நம்ம கேட்க முடியாது. அது இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர், சிபிசிஐடி யார் இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸரோ அவருடைய உரிமை அது. பொதுவாக அதற்கு பிந்தைய சூழல், அங்கே இருக்கக்கூடிய களச்சூழல் என்பது அந்த குடும்பத்திற்கு ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுவும் அந்த பாதிக்கப்பட்ட கு குடும்பம் அவங்க, அதாவது அந்த கொலை குற்றம் சுமத்தப்பட்டு உள்ளவர்கள் வந்து ரெண்டு பேருமே போலீஸில் இருக்கிறதால நேச்சுரலி அந்த ஆபத்து அதிகமாகத்தான் செய்யும்.
ஏற்கனவே ஒரு பையனை பறி கொடுத்துட்டு இன்னும் ஆபத்துலேயும் இருக்காங்க.
என்ன ஆபத்தில் தான் அவங்க இருக்காங்க. ஏன்னா கொலை குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் காவல்துறையில் பணியாற்றுகிறவர்கள். ஒருத்தர் எஸ்ஐ, ரெண்டு பேரும் அம்மா அப்பா ரெண்டு பேருமே உதவி ஆய்வாளர்கள், சப் இன்ஸ்பெக்டர்ஸு. அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அம்மாவை அரெஸ்ட் பண்ணல. பட் அவங்க போலீஸில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அதுவும் அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க தான் செய்யும். இப்போ இந்த பயம் என்பது நியாயமானது. ஏன்னா முதலமைச்சரை போய் திரும்ப அழைத்து கொண்டு போய் சந்திக்கிறாருன்னா கண்டிப்பாக அங்கே ஏதோ அவங்களுடைய அச்சத்தில் நியாயம் இருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அவருடைய I think முதலமைச்சரை பார்த்ததால லோக்கல் போலீஸ் உஷாராவாங்கன்னு நாம் நம்பலாம்.
கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கணும்,
பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும். ஏன்னா நீங்கள் முந்தி ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து தனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு வீடியோ போட்ட பிறகும் கொல்லப்பட்டார். ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? வந்து ஒரு விசில் ப்ளோயர் ஒருத்தர். அவர் இத்தனைக்கும் ஸ்டாலின்கிட்டேயே ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர், ஓய்வு பெற்ற அதிகாரி. அந்த பகுதியில் வந்து தனக்கு புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன், தனக்கு ஆபத்து இருப்பதாக வீடியோ போட்டார் அவர். அது போட்ட பிறகு அவர் அவர் கொல்லப்பட்டார், உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த குற்றச்சாட்டு காவல்துறை உஷாராக இருந்தால் காப்பாற்றிருக்கலாம். இன்றைக்கி இந்த குடும்பம் போய் இன்றைக்கி முதலமைச்சரை திரும்ப அழைத்து கொண்டு போய் பார்த்துருக்கிறார். I think local police வந்து மாவட்ட காவல்துறை, மாவட்ட காவல்துறையில் உள்ள உளவு பிரிவுகள் வந்து உஷாராக இருப்பாங்கன்னு நம்ம நம்பலாம். ஏன்னா முதலமைச்சரே நேரடியாக சந்தித்த பிறகு ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா அது முதலமைச்சருக்கு தான் கெட்ட பெயரை கொண்டு வரும். ஆகவே அரசு விழிப்புடன் இருக்க வேண்டும், இருக்கும் என்று நாம் நம்பலாம். பிரச்சனை ரொம்ப புரையோடி போயிருக்குது. சாதி வெறி தமிழ்நாட்டில் தலைவிரிச்சாடுது. திராவிட இயக்கங்கள் தோற்றுப்போன இடம் என்று நாம் இதை சொல்லலாம்.
சாதி வெறி
சாதி வெறி. ஏன்னா அவங்க வளர்ச்சி இருக்குது தமிழ்நாட்டில், அதாவது வந்து பொருளாதார வளர்ச்சி இருக்குது. ஆனால்
இன்னும் பேருக்கு பின்னாடியே தூக்கிட்டோன்ற
பேருக்கு பின்னால் போட்டுட்டாங்க. இப்போ மறுபடியும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நல்ல பாயிண்ட்டை தொட்டிருக்கீங்க. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து தமிழ்நாட்டில் சாதி பெயரை போடாதவர்கள் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். சுதந்திர போராட்ட காலத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து சாதி பேரை நம்முடைய தலைவர்கள் போட்டதில்லை. மற்ற எல்லா ஜாதிகாரனும் போட்டான், மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் போட்டாங்க, இன்க்ளூடிங் மேற்கு வங்கம், கேரளம் உள்ளிட்ட கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்த வங்க மண்ணிலும் கேரள மண்ணிலும் கூட இன்னமும் வந்து சாதி பெயரோடு தான் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி ஆந்திராவில் சுதர்சன் ரெட்டி தான், ஒரு சுதாகர் ரெட்டி தான், ஒரு சந்திரபாபு நாயுடு தான். ஆனால் இங்கே ஒரு நல்ல கண்ணு தான், ஒரு கருணாநிதி தான், ஒரு ஜெயலலிதா தான், ஒரு ஸ்டாலின் தான். அதனால் இங்கே வந்து நம்முடைய மண் வந்து அத்தகைய மண். ஆனால் இன்றைக்கி அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி ரிவர்ஸில் நம்ம போக ஆரம்பிச்சிருக்கோம். பதினெட்டு வயசு பையன் த சாதி பேரை தன் பின்னால் போட்டுக்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் சோஷியல் மீடியாலாம் ஆக்டிவாக இருக்கிறவங்க அவன் ஜாதி பெயரால் எத்தனை குழுக்கள் இயங்குதுன்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும் வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ட்விட்டர்லலாம் சாதி பெயரால் இருக்கக்கூடிய குழுக்கள் எவ்வளோ இருக்குது. அதில் இருக்கவங்களாம் சின்ன பசங்க, பதினெட்டு வயசு இருபது வயசு பையனுக்கு எப்படி அந்த ஜாதி வருது? நாங்குநேரியில் பதிமூணு வயசு பையனை பதினேழு வயசு பையன் வெட்டினது எதுக்காக? சாதி வெறியில் தானே வெட்டினான். இந்த கயிறு கட்டிட்டு வரான் ஸ்கூலில்.
திராவிட இயக்கங்கள் தோற்று போய் கொண்டிருக்கக்கூடிய இடம் சாதி.
சாதி.
அவங்க வந்து சமுதாய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. பிராமணர்களிடமிருந்த அதிகாரத்தை இடைநிலை சாதிகளுக்கு மாற்றினாங்க. ஆனால் இடைநிலை சாதிகளிடமிருந்து அதே அளவு ஈக்குவலாக தலித்துகளுக்கு, தாழ்த்தப்பட்ட பழங்குடியின பட்டியலின மக்களுக்கு அதிகாரம் போகாமல் இடைநிலை சாதிகளை அதை தக்க வைத்து கொண்டார்கள். அதை விட முக்கியம், இன்றைக்கு இடைநிலை சாதிகளிடையே சாதி வெறி தலைவிரித்து ஆட ஆரம்பித்திருக்கிறது. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், எல்லா சுயசாதி பெருமையும் அடிப்படையில் தலித்துகளுக்கு எதிரானது. எல்லா சுயசாதி பெருமையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய முன்னேற்றத்துக்கு எதிரானது. எல்லா சுயசாதி பெருமையும் பட்டியலின மக்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதை புரிஞ்சுக்கணும். அவன் பாட்டு சாதி சங்கம் வச்சுருக்கான், உனக்கு என்ன கஷ்டம்? இல்லை, எல்லா சாதி அமைப்புகளும், எல்லா சாதி சங்கங்களும், எல்லா சாதி சு சுய பெருமைகளும் தலித் மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய தலித் மக்களோட விடுதலையில் உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தால் நீங்கள் சுயசாதி பெருமை பேச மாட்டீர்கள். சுயசாதி பெருமை பேசுபவர்களை கொண்டாட மாட்டீர்கள். இன்றைக்கி ரிவர்ஸில் தமிழ்நாடு போயிட்டுருக்குது. நம்முடைய பே சண்முகம் அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஆனந்த விகடன் பத்திரிகைக்கு சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் சொன்னது, ஆதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக, கலப்பு திருமணங்களுக்கு எதிராக மிகப்பெரிய கலவரங்கள் நடக்குது. ஆணவ படுகொலை ஆ ஆணவ ஆணவ படுகொலை ஆதரித்து போராட்டங்கள் நடக்குது.
ஆதரித்து
ஆ கலப்பு திருமணங்களை எதிர்த்து போராட்டங்கள் நடக்குது. ஆணவ படுகொலைகளை எதிர்த்து நாங்கள் களத்தில் இறங்கி போராடினால் எங்களுக்கு எதிராக வந்து நிற்கக்கூடியவர்களில் திராவிட க இயக்கங்களை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். திமுக, அண்ணா திமுக, திகாகாரன் கூட வந்து நிற்கிறான். அப்போ என்ன சமுதாயம் சாதியவாதத்தோடு போய் நிற்கிறாங்க.
சாதியவாதத்தோட நிற்கிறான்.
இத்தனைக்கும் இது எவ்வளோ பெரிய முரண் நகைன்னா, இப்போ இந்தியாவில் எந்த மாநிலமும் சாதிக்காத முற்போக்கு ஆளர்கள் என்று சொல்லக்கூடிய சிபிஎம் ஆண்ட மேற்கு வங்கம், கேரளாவில் கூட சாதிக்காத, இன்று வரை சாதிக்காத ஒரு சாதனையை அண்ணா அவர்கள் ஆட்சி கட்டிலில் ஏறிய ஓராண்டில் சாதித்தார். அது என்னவென்றால் மூன்று விஷயங்களை அவர் சாதித்தார். ஒன்று, தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம். ரெண்டாவது, இருமொழி கொள்கை, அதன் மூலம் ஆங்கிலத்தை தக்க வைப்பதால் தான் நாம் இன்று முன்னேறி கொண்டிருக்கிறோம். மூன்றாவது மிக முக்கியமானது, சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம். ஐயர் வச்சுக்காம தாலி கட்டாமல் கல்யாணம் பண்ணாலும் அதுக்கு சட்ட அங்கீகாரம் இருக்குது.
ஒப்பந்தம், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு அறிவிச்சுட்டா போதும்.
தாலி கட்டாமல் கல்யாணம், ஆமாம், தாலி கட்டாமல் மாலை மாற்றி கொண்டாலே கல்யாணம், அது சட்ட அங்கீகாரம் இருக்குது. சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் என்பது மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சி. இன்றளவும் அது நடைமுறையில் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. யாருமே செய்யாத சாதனை. பட் இந்த பழம்பெருமை பேசி இன்றைக்கி பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி களத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து சாதி வெறி தலைவிரிச்சு ஆடுது. பள்ளிகளில் இருக்கக்கூடிய சாதி வெறி நாம் கற்பனை, நகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மோசமாக இருக்கிறது. கடந்த ப பத்து ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த நிலைமை. அந்த கட் ஆஃப் டேட் வந்து இளவரசன் திவ்யா காதல் கதையை சொல்லலாம். அந்த இளைஞன் கொல்லப்பட்ட பிறகு தலித் இளைஞன், எல்லா சாதிக்காரனும் ஒன்று சேர்ந்தான். நம்முடைய ராமதாஸ் அவர்கள் வந்து தலித் அல்லாத கூட்டமைப்புன்னே ஒன்றை உருவாக்கினார் வெளிப்படையாக.
அது தீண்டாமை கொடுமைக்கு இணையானது, அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது. அதை கூச்சமே இல்லாமல் ராமதாஸ் செய்தார் ரெண்டாயிரத்தி பதிமூணில். பதினாலில் மக்களவைத் தேர்தலில் அதை அறுவடை பண்ணுச்சு பாமக. முப்பத்தேழு சீட்டு ஜெயிச்ச ஜெயலலிதா நாகர்கோவில் கன்னியாகுமரியில் பிஜேபி கிட்ட இழந்தாங்க, அன்புமணி கிட்ட தருமபுரி இழந்தாங்க. தருமபுரியில் அன்புமணியோட தோல்வி தான் மிக மிக ஆபத்தான ஒரு தோல்வி. அங்கே எல்லா ஜாதிக்காரனும் எல்லா கட்சிக்காரனும் கட்சி எல்லையை மறந்து ஜாதியாக சேர்ந்துட்டான்.
அன்புமணிக்கு வெற்றி கிடைச்சது.
கிடைச்சிது. அஃப்கோர்ஸ் பத்தொம்போதில் தோற்கடிக்கப்பட்டார், இருபத்தி நாலில் அவருடைய மனைவி தோற்கடிக்கப்பட்டார், சௌமியா அன்புமணி. நாம் அதற்காக தருமபுரி மக்களை பாராட்ட வேண்டும். உண்மையிலேயே ஒரு முறை பிறழ்ந்தவர்கள் பத்தொன்பதிலும் இருபத்தி நாலிலும் விழித்து கொண்டார்கள். ஆனால் இன்னைக்கு அந்த விவகாரம் ஜாதி என்பது தலைவர் தாட ஆரம்பித்திருக்கிறது. kavin விவகாரத்தை நம்ம அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் அவங்க பாதுகாப்பு கேட்டு மகனை இழந்த குடும்பம் பாதுகாப்பு கேட்டு போகுதுன்னா அப்பா செத்தாங்களும் பத்தாது எங்களுக்கு, குடும்பத்தையும் அழிப்புன்ற ஜாதி வரி ஏன் வருது? நாளைக்கு இன்னொரு தலித்துக்கு ஒரு நான் தலித்தை கல்யாணம் பண்ணிக்கொள்ளக்கூடாதுன்ற எண்ணம் தானே அது. இந்த இந்த போக்கு எவ்வளவு ஆபத்தானது. நீங்கள் நான் அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அற்புதமான மாநிலம், தன் பெயரை தன் சாதியின் பெயரை தன் பெயரின் பின்னால் போட்டுக்கொள்ளாத ஒரே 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 மாநிலம். நீங்கள் இன்றைக்கி எங்கே வந்து நிற்குது? இன்றைக்கி ரிவர்ஸில் நம்ம பயணப்பட ஆரம்பிச்சிருக்கோம். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. சோஷியல் மீடியா ட்ரெண்டு வந்து ஒரு இண்டிகேட்டர் அதுக்கு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாக புழங்குற இடம் வந்து சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியாவில் இருக்க ட்ரெண்டை வச்சு யங்ஸ்டர்ஸோட மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜென்ரல் ஜி, ஜென்ரல் எக்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஜெனரேஷன் எக்ஸ்ன்னு வாங்க,
ஆன்டி கேஸ்டாவும் போடுறாங்க, பார்க்குறோம்.
அது வேற. ஆன்டி காஸ்ட் போகிறது அளவுகோல் இல்லை. ஜெனரேஷன் எக்ஸ் வந்து மில்லினியல் சைல்டு, இருபத்தி நாலு வயசு பையன் எப்படிங்க தான் பேரை பின்னால் போட்டுக்கிறான்?
ம்
ஜாதி பேரை தன்னோட போட்டுக்கிறான், ஜாதி குழுக்களை உருவாக்குறான் ஃபேஸ்புக்கில், அதில் இயங்குறான், சாதி பெருமை பேசுகிறான்.
ம் இல்லை, அவங்களே கலாய்க்கிறதும் நடக்குது இல்லை?
இல்லை அது இல்லைங்க, நீங்கள் விஷயத்தை சீரியஸாக பேசும்போது காமெடி பண்ணாதீங்க.
இல்லை சார், ஆப்போசிட் ஃபோர்ஸும் வருதுன்றேன்.
அளவுகோல் அது இல்லை, இது வருது இல்லை, இதுதான் அளவுகோல்.
ஓகே, இது இருக்கிறதே ஆபத்து தான்.
ஆப்போசிட் ஃபோர்ஸ். ஆமாம், வேற என்ன?
ஓகே
நூறாண்டுகளாக சாதி இல்லாத ஒரு சாதி பெயரை தன் பின்னால் போட்டுக்கொள்ளாத ஒரு சமூகத்தில் சாதி பெயரை போட்டுக்கொண்டு ஒரு ட்ரெண்டு வளருதுன்னா அதை தான் பேசணுமே ஒழிய அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய ட்ரெண்டை பேச முடியாது.
Okay
We can talk only about action, not about reaction.
ம் ம்
அப்போ இதுதான் வந்து தமிழ்நாட்டோட இன்றைய சமூக சூழல். இது ஒரு பக்கம் வளர்ந்த மாநிலம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வளர்ச்சி குறியீடுகளில் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா நான்கு முன்னணி மாநிலங்கள், கேரளம் அஞ்சு. சமூக வ வள குறியீட்டில் நம்மளும் கேரளமும் முன்னணியில் இருக்கோம். ஆனால் சாதின்னும் பொழுது நம்ம மிக விரைவாக ரிவர்ஸ் கியரில் அதிவேகமாக நாம் பின்னால் போய் கொண்டிருக்கிறோம்.
இது ஆணவ படுகொலைகள் வந்து கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக இளவரசன் திவ்யா இஷ்யூலேருந்து அதுக்கு பிறகு உடுமலை சங்கர், கோகுல்ராஜ், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய
அது கோகுல்ராஜ் ஆணவ படுகொலை கூட சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன்னா அது போற போக்குல குடும்பத்தார் கொள்ளாம வேறு நபர்ல கொள்
எப்படியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அது அந்த கேட்டகரியில் தான் வரும்.
ஆ எஸ் எஸ்
அவர் பே சண்முகம் சொன்ன மாதிரி அந்த கொலை குற்றங்களை தண்டிக்கப்பட்டவங்க வெளியில் வந்தாங்கன்னா அதை கொண்டாடுறாங்க அப்படின்னா, ஒரு சமூகம் அதை கொண்டாடுதுன்னா இது எவ்வளோ ஆபத்தான போக்கு,
கொலைகாரன ஒரு சமூகம் கொண்டாடுதுன்னா அது எவ்வளவு ஆபத்து.
எவ்வளோ ஆபத்தான போக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த இடத்துல கீழே இறங்கி போராட வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் மௌனமாக இருக்கிறது?
தோல்
திமுக அரசை கூட நான் மன்னிச்சுடுவேன், ஏன்னா அரசுக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கும். இப்போ நீங்கள் kavin விஷயத்தில் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வந்து ஸ்டாண்டர்டு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அரசாங்கமே போட்டிருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் என்னென்னா, and I think S C S T ஆக்டில் வந்து அது சொல்லப்பட்டிருக்கான்னு தெரியல, பட் டைரக்ஷன்ஸ் இருக்குது.
ம்
ஆணவ படுகொலை எங்கே நடந்தாலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை, ஒரு தலித் இளைஞன் கொல்லப்படுகிறான் அல்லது ஒரு தலித் பெண் கொல்லப்படுகிறாள்னா இமீடியட்டாக வந்து அந்த மாவட்ட ஆட்சியரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் எஸ்பியும் அந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்லணும்.
ம்
ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறது. kavin விஷயத்தில் ரெண்டு நாட்களுக்கும் மேலாக எஸ்பியும் கலெக்டரும் அங்கே போவே இல்லை. அதுக்கு பிறகு பப்ளிக் ப்ரெஷர் வந்த பிறகு போனாங்க. இது நிர்வாக சீர்கேடுன்னு சொல்கிறத தாண்டின விஷயம். கட்டமைப்பு ரீதியாக அரசு எந்திரம் எப்படி தலித்துகளுக்கு எதிராக இருக்குதுன்றது, தலித் கொடுமைகள் நிகழும் பொழுது அதை கண்டிக்க வேண்டிய அளவு கண்டிக்காமல் இருக்கின்றது.
ம் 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 புரியுது.
நான் சொல்றது இன்னொரு வித்தியாசமான கோணம். டிஎம்கே as a party, இப்போ சிபிஎம் as a party களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணுதுல. இப்போ தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு ஒன்று வச்சிருக்காங்க அவங்க சிபிஎம்.
ம் ம்
மிக அற்புதமான ஒரு அமைப்பு, ரொம்ப மெச்சத்தகுந்த பாராட்டத்தக்க ஒரு அமைப்பு அது. ஏன்னா தீண்டாமைக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சி, வாக்கு வாங்கி அரசியல் கட்சி களத்தில் இறங்கி போராடுறதுன்னு வந்து ரொம்ப அத்திப்பூத்தா மாதிரியான ஒரு விஷயம்.
ஒரு ஃப்ரண்ட்
ஏன்னு கேட்டிங்கன்னா இடைநிலை சாதிகள், ஆதிக்க ஜாதிகள் ஓட்டு போயிடுன்ற பயம் எல்லாருக்கும் இருக்கும்.
ம்
கவலைப்படாமல் தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு அவங்க கட்சியில் ஒரு அமைப்பு ஃப்ரண்ட் வச்சுருக்காங்க, முன்னணியில் போய் நிற்கிறாங்க.
ஃப்ரண்ட் வச்சு ம்
அந்த மாதிரி ஏன் திமுகவில் ஒரு அமைப்பு இல்லை?
ம்
நான் இது வந்து எந்த விதமான எப்பயுமே திமுகவை திட்டுறான் அப்படி அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டாம். திமுக நண்பர்களுக்கு வைக்கக்கூடிய அவருடைய கனிவான பார்வைக்கு வைக்கக்கூடிய ஒரு கருத்து தான் இது. அதில் உள்ள விவரம் அறிந்தவர்கள் இதை யோசிக்கட்டும். அதாவது கலைஞர் என்ன சொல்வார், பதவின்றது தோளில் இருக்க துண்டு, நான் எப்போ வேணா கீழே தூக்கி போட்டு போயிடுவேன்வார். அப்போ தேர்தலில் நிற்கிறது, எவன் கூடயா சேர்றது, ஜெயிக்கிறது, அதிகாரத்துக்கு வர்றது, அனுபவிக்கிறது, சுழல் வழக்கு காரில் போகிறது, இதுதான் உங்களுக்கு நோக்கமா? இது அடிப்படையில் ஒரு சமுதாய இயக்கம். திமுகன்றது அடிப்படையில் ஒரு சமுதாய இயக்கம். திராவிடர் கழகத்திலேருந்து வரும்பொழுது அது ஒரு சமுதாய இயக்கம்.
அது
தேர்தலில் போட்டி போடணும்னு நாற்பத்தொம்போதில் வரீங்க, ஆனால் அதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு சமுதாய இயக்கம் தான்.
ஐம்பத்தி ரெண்டு தேர்தலே புறக்கணிச்சு தேர்தல் பாதைக்கு அதுக்கப்புறம் தானே வந்தாங்க.
ஐம்பத்தேழில் தான் நீங்கள் வரீங்க.
ம்.
பதவி உச்சத்தில் இருக்கும்போது கூட கலைஞர் சொன்னது என்ன, இது அடிப்படையில் ஒரு சமுதாய இயக்கம். அது ஓரளவு உண்மை, நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
இது நான் வந்து பகடி பண்ணல அவரை, உண்மை அது நான் ஒத்துக்கிறேன். அவங்க எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காங்கன்றதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை, தீமைகளும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து இந்த இஷ்யூவை பற்றி பேசும்போது நான் சாதி தோன்றியதற்கு திமுக காரணம்னு நான் சொல்லலை. ஏன்னா சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, திமுகவால் எப்படி சாதியை ஒழிக்க முடியும்னு கேட்குறாங்க. சாதியை எப்படி திமுக ஒழிக்க முடியும், நாங்களா அதோட பிறப்புக்கு காரணம்ன்றாங்க. நீங்கள் பிறப்புக்கு காரணம் இல்லை, அப்படி யாருமே சொல்லலை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அரசு என்ன செய்துன்றது ஒரு கேள்வினா, கட்சி என்ன செஞ்சதுன்றது இன்னொரு கேள்வி. எல்லாரும் அரசாங்கத்தோட செயல்பாடை மட்டும்தான் குறை சொல்கிறாங்க. இந்த தலித்து விரோத போக்கில் இந்த அரசாங்கத்தோட ஆன்டி தலித் ஆட்டிடியூடு இருக்குல்ல, அணுகுமுறை, அதில் எல்லாருமே சொல்கிறது என்ன, பெரும்பாலானவங்க சொல்கிறது வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அதில் ரெண்டு வியூ இருக்குது. ஒன்று, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அது ஆன்டி தலித்துன்றாங்க, which is true, நான் ஒத்துக்கிறேன். இந்த கவர்மெண்ட் ஆன்டி தலித்துன்னு குறை சொல்கிறாங்க, ஓரளவு அது உண்மை, நான் அதையும் ஒத்துக்கிறேன். பட் நான் அதை தாண்டி போகிறேன், கவர்மெண்ட்டோட ரோல் என்னன்றது எனக்கு செகண்டரி. திமுகன்ற கட்சி ஏன் ஒரு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை மார்க்சிஸ்ட் கட்சி வச்சிருக்க மாதிரி திமுகவில் இல்லை? அவர் சொல்றாருல, சண்முகம் சொல்றாருல, ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நாங்கள் களத்தில் இறங்கி போராடும் பொழுது எங்களுக்கு எதிராக ஆணவ படுகொலை செய்தவர்களுக்கு ஆதரவாக களத்தில் வந்து இருப்பது திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்கள். இது எவ்வளவு வெட்கக்கேடு திமுகவுக்கு. திமுக வெட்கி தலைகுனிய வேண்டாமா?
திராவிட
நான் கிளப்புறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது குறை சொல்வதற்காக சொல்லவில்லை, கள நிலவரம் நமக்கு நல்லா தெரியும். அப்போ உங்களுடைய இத்தனை நாள் பயணம், நீங்கள் இவ்வளவு நாள் உங்களுடைய சாதனைகள் என்று மார்த்தட்டி கொள்வது, நீங்கள் சாதிச்சிங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி அதெல்லாம் ரிவர்ஸில் போகுது. எப்பவுமே வந்து ஒரு சமுதாய இயக்கம் அரசியல் கட்சியாக முகிழ்த்து சாதனைகளை செய்த பிறகு அந்த சாதனைகளை செய்ததோடு அதோட பணி நின்று விடாது. சாதனைகளை காப்பாற்றுவதற்கு நடக்கக்கூடிய போராட்டம் அந்த சாதனைகளை செய்வதற்காக நடந்த போராட்டத்திற்கு இணையான வலிமையானது, கொடுமையானது, உழைப்பு தேவைப்படுவது. Eternal vigil is the price for democracy ஆங்கிலத்தில் ஒரு சொல்ல சொல்லாடல் உண்டு. எப்பொழுதும் கண் துஞ்சாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் நீ உயிருடன் இருக்கும் வரையில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏன்னா ஜனநாயகன்றது ஒன் டைம் அச்சீவ்மெண்ட் கிடையாது. அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டா அப்புறம் ஃப்ரீயா நோ. ஜனநாயகம் என்பது வந்து எட்டர்னல் விஜில், அதாவது ஜனநாயகத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை என்பது
ஏ தினந்தோறுமானது,
க்ஷணந்தோறுமானது, நொடிதோறுமானது.
நொடிதோறுமானது. ஓகே.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தாறு மும்பை தாக்குதல் நடக்குது. அப்போ மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு இவர் சிவராஜ் பாட்டீல் ஹோம் மினிஸ்டர். அந்த சம்பவம் நடந்த மூணாவது நாளே அவரை தூக்கி போட்டுட்டு ப சிதம்பரம், நம்முடைய ப சிதம்பரம் அவர்களை உள்துறை அமைச்சராக நியமித்தார்கள். அதன் பிறகு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் ரெண்டாயிரத்தி எட்டோ அல்லது ஒன்பதுலேயோ நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதம் என்று நினைக்கிறேன், எல்லா உறுப்பினர்களும் அது குறித்து மும்பை தாக்குதல் குறித்து பேசிய பிறகு ப சிதம்பரம் அவர்கள் பதில் சொன்னார். தன்னுடைய உரையை அவர் இந்த வாசகத்துடன் தான் முடித்தார். Eternal vigil is the price for democracy. அதாவது ஜனநாயகத்தை காப்பதற்கு நாம் கொடுக்க வேண்டிய விலை என்பது க்ஷணந்தோறும் நொடிதோறும் விழிப்புடன் இருப்பது. அந்த மாதிரி சமூக நீதியை காப்பதற்கான போராட்டம் என்பதும் நொடிதோறும் காலந்தோறும் நொடிதோறும் எப்பொழுதும் விழிப்புடன் இருப்பது என்பது ஒன் டைம் அச்சீவ்மெண்ட் கிடையாது. அந்த இடத்துல வந்து நான் மறுபடியும் சொல்லுகிறேன், திமுக என்ற கட்சியின் செயல்பாடு ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாகவும் வருந்தத்தக்கதாகவும் இருக்கிறது. இது ரொம்ப ஆபத்தான போக்கு. ஆக்சுவலாக இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தான் இஷ்யூஸ். எவன் ஜெயிக்கிறான் எவன் தோக்குறான், இது பதவி வரும் போவோம், இது ரங்கராட்டினம், மேலே இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேலே போவான். அஞ்சஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இறங்கணும், இல்லை பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை இறங்கணும். நம்முடைய பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவர்கள் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு நான் அன்றைக்கி சட்டசபையில் இருந்தேன். ஜெயலலிதா அன்றைக்கி அந்த அம்மா ருத்ரதாண்டமாக ஆடிக்கிட்டு இருந்த காலகட்டத்திலே அந்த அம்மா முகத்துக்கு முகம் பார்த்து சொன்னார், முன்னாள் முதலமைச்சர் என்பதுதான் நிரந்தரம், முதலமைச்சர் என்பது தற்காலிகமானது. இது எல்லாருக்கும் பொருந்தும், இது எல்லாருக்கும் பொருந்தும். அதோட அர்த்தம் என்ன? ஃபார்மர் பிரைம் சீஃப் மினிஸ்டர் தான் டெம் பர்மனன்ட். தயவு செஞ்சு இது புரிஞ்சுக்கோங்க. இது வந்து தன்னடக்கத்தை கொடுக்கணும் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்க தலைவர்களுக்கு. ஆகவே தமிழ்நாட்டோட இன்றைய சமூக பிரச்சனைகளில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஜாதி வெறி. எல்லா ஜாதி வெறியும் எல்லா சுயசாதி பெருமையும் தலித்துகளுக்கு எதிரானது.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.